வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இம்மாத இறுதிக்குள் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை லிட்டருக்கு ஐந்து முதல் பத்து ரூபாய் வரை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் சென்னை உள்ளிட்ட நகரங்களிலிருந்து திரும்ப வசதிக்காக நாளை வரை பதினோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை ஒட்டி பதினோரு நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சி பெங்களூர் லால்பாக்கில் நாளை தொடங்குகிறது. நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் பன்னாட்டு புத்தக திருவிழாவில் அனைவரும் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஐந்து நாட்கள் பொங்கல் விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாகவும், மேலும் வருகின்ற இருபதாம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதர் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்றும் நாளையும் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் இடையிலான சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். பொன்முடி அவர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவானது இரண்டு வாரங்கள் கழித்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தில் உள்ள குருவாயூரப்பன் சுவாமி கோவிலில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தரிசனம் செய்தார். சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் புனரமைக்கும் பணியானது எண்பது கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மத நல்லிணக்க பேரணி நடத்தப்படும் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரளாவிற்கு வருகை தந்துள்ளார். மேலும் இன்று குருவாயூர் கிருஷ்ணன் சுவாமி கோவிலுக்கும் திருப்பிரயாயர் ராமசுவாமி கோவிலுக்கும் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி அவர்களுக்கு அயோத்தியில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவிற்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பதினான்கு காளைகளை அடக்கிய பிரபாகரன் என்பவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது. பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளான காணும் பொங்கல் கொண்டாட்டம் இன்று நடைபெற உள்ளது. மேலும் இதையொட்டி சென்னையில் பாதுகாப்பிற்காக பதினையாயிரத்தி ஐநூறு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். காணும் பொங்கல் கொண்டாடுவதை முன்னிட்டு இன்று கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ள காய்கறி வணிக வளாகங்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார்.
கோலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியை முன்னிட்டு திண்டுக்கல்லில் இன்று மினி மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணம் பண்டிகையை முன்னிட்டு இன்று மெரினாவிற்கு கடற்கரைக்கு செல்லும் குழந்தைகளின் கையில் பாதுகாப்பிற்காக பேண்ட் கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும், மேலும் அப்பேண்டில் பெற்றோர்களின் பெயர், முகவரி உள்ளிட்டவை எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேர்வதை தடுக்க பதினான்கு மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் பகவான் ஸ்ரீராமரை தரிசிக்க வரும் பக்தர்கள் வசதிக்காக அயோத்தி கோயிலில் ஆறு பெரிய நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் நாற்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.